அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த சுத்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு நூல்கள் வடிவங்களாகவும் பல்வேறு சொற்பொழிவுகள் மூலமாகவும் இந்த உலகிற்கு அளித்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு என்ற ஒரு அற்புதமான விளக்க விரிவுரை, சன்மார்க்க விளக்க விரிவுரை நூலினை வெளியிட்டிருக்கிறார்கள். தயா விளக்க மாலையில் இருந்து அந்த பாடல்கள் மலர்கின்றன. இதுவரை 8 பாடல்களுக்கு அவர்கள் அளித்த அந்த சன்மார்க்க உரை அன்பர்களுக்கு ஒலி வடிவிலே தரப்பட்டது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு 9 12/4/1981. இன்று தயா விளக்க மாலையில் 9வது பாடலுக்கு பொருள் காண்போம். 8வது பாடல் கடவுளே கடவுளர் கோவே என முடிந்து 9வது பாடல் கடவுளர் கோவே என தொடங்கப்பட்டுள்ளது. சென்ற வாரம் கடவுள் என்பதற்கு விரிவான விளக்கம் தரப்படவில்லை. ஏனெனில் இவ்வாரம் அதற்கு விளக்கம் தர வேண்டியுள்ளது. இனி அந்த பாடலை காண்போம். கடவுளர் கோவே கனி உளோர் கருத்தில் கனிந்தொளிர் கற்பக கனியே, இடர் உளமார்க்கம் யாவையும் தவிர்த்து இயற்பெரும் தயா நெறியொன்றே தொடர்புளதாகி துலங்கி என்றென்றும் துவக்கர தோன்றருட்டுணையே, சுடர்வளர் ஜோதி சுகப்பெரும் ஜோதி சுத்த மெய்ஞானவான் பொருளே. கடவுளர் கோவே கனிவுளோர் கருத்திற் கனிந்தொளிர் கற்பகக் கனியே. இதில் கடவுள் என்பது அகண்ட பிரபஞ்சம் முழுவதும் அணு அணுதோறும் நிரம்பியுள்ள பரம்பொருளாகிய இறைவனுக்கு வழங்கப்படும் பொருளாகும், பெயராகும். ஏன் அல்லது எதற்காக கடவுள் என்ற பெயரை வைத்தனர்? இறைவன் எல்லாவற்றையும் கடந்து உள் நின்று விளங்குபவன். மேலும் கடவுள் என்பதை கட ப்ளஸ் உள் என பிரிக்கலாம். கடம் என்பது தேகம் என்ற பொருளையும் உடையது. இக்கடமாகிய தேகம் 5 இயல்புகளை கொண்டது. இதனை குறிக்கவே கட என்பதில் க என்பது முதலாவது உயிர்மை எழுத்து, ட என்பது ஐந்தாவது உயிர்மை எழுத்து ஆகும். இவ்விரு எழுத்துக்களிலும் உள்ள அகரம் இறைவனின் ஆகாச வடிவையும் மனிதனில் எண்சான் உடலையும் குறிப்பதாக உள்ளது. இவற்றுக்கெல்லாம் உள்நின்று விளங்கிக் கொண்டு இருப்பதாலும் எல்லா செயல்களையும் நடத்தி கொண்டு இருப்பதாலும் இறைவனை கடவுள் என்றனர். அகண்ட பிரபஞ்சம் முழுவதும் பரவியுள்ள அகண்ட பெருஞ்சோதியின் ஒரு சிறு கூறு அதன் முழு ஆற்றலோடு ஒவ்வொரு அணுவிலும் உள்நின்று விளங்கி கொண்டுள்ளது. இந்த உண்மையை ஆன்மா மட்டும் தனித்திருக்கும் போதோ அல்லது ஓரறிவு முதல் ஐயறிவு வரையுள்ள தேகச் சூழல்கள் ஏற்படும் போதோ அறிந்து கொள்ள முடிவதில்லை. மெய்யறிவு கொண்ட மனித தேகச் சூழல் ஓர் ஆன்மாவுக்கு கிடைக்கும் போதுதான் கடவுள் உண்மையை அறிவதற்குரிய வாய்ப்பு கிடைக்கின்றது. மின்சார கம்பிகளின் வழியாக பாய்ந்து கொண்டிருந்தாலும், மின்சாரம் கம்பிகளின் வழியாக பாய்ந்து கொண்டிருந்தாலும் அதோடு ஒரு பல்பை பொருத்தினால்தான் அவ்வொளியை நாம் காண முடிகிறது. அதை போலவே கடவுள் உண்மை எங்கும் நிறைந்திருந்தாலும் அதனை அறிந்து அடைய கடமாகிய இத்தேகம் அவசியமாகின்றது. அவ்வாறு மனித தேகமே பெற்றிருந்தாலும் கடவுள் உண்மையை அறிய அடைய பெரும் முயற்சியோடு அருள் ஆற்றலின் உதவியினால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு இறை உண்மையை உணர்ந்து கொள்ளாதவர்கள் நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம் என அவ்வை பிராட்டியார் கூறுகிறார். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம். இப்பாடலின் சாதாரண பொருள், காடுகளில் தழைத்து செழித்து வளர்ந்துள்ள மரங்கள் எல்லாம் நன்மரங்கள் அல்ல. சபையின் நடுவே கொடுத்த ஓலையை வாசிக்க தெரியாதவன் நல்ல மரம் ஆவான் என்பது. இப்பாடலின் உண்மை பொருள் இதுவன்று. மனித உடலில் முதுகெலும்பு தொடர் அமைந்துள்ளது. அதன் நடுவில் சுழிமுனை, வலது இடது பக்கங்களில் சூரியன் சந்திரன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இரு மூச்சுக்காற்றும் சுற்றி வருகிறது. இந்த உயிர்காற்று அல்லது மூச்சுக்காற்றை வாசி என்பர். இந்த வாசியாக விளங்குவதும் சிவமே. வாசி வாசி என தொடர்ந்து கூறினால் சிவா சிவா என்ற சொல் கிடைக்கிறது. மாட்டாதவன் என்பது மாடு ப்ளஸ் ஆதவன். மாடு is equal to ரிஷபம், ஆதவன் is equal to ஜோதி சிவம். இவ்வாறு உள் விளங்கும் கடவுள் உண்மையை நாம் அறிந்து கொள்ள வாசியாய் நிற்கும் சிவனே மாட்டாதவன். இவனே நன்மரம். நன்மரம் என்பது உள் நின்று ஒளிரும் கடவுட் கற்பக மரம் ஆகும். இந்த கற்பக மரம் கேட்டதையெல்லாம் தரும். இவ்வாறு கற்பக மரமாக விளங்கும் இறைவனை பற்றிய உண்மைகளை அறியாதவர்கள் பயனற்றவர்கள் என்பதாகும். மற்றொரு பழமொழி, தடி எடுத்தவன் தண்டல்காரன் என்பர். இதன் பொருள் முதுகெலும்பு தொடர் தண்டுவடம் அமைப்பு பெற்றுள்ளவன் மனிதன். இந்த எலும்பின் 26 கணுக்கள் உள்ளன.
இதன் முடிவான இடத்தில் விளங்குவது கடவுளான்ம ஜோதி. உச்சிக்கு கீழே உள் நாவுக்கு மேலேயுள்ள பகர வடிவத்தலம் அந்த ஜோதியின் பீடமாகும். புற உலகில் சூரிய ஜோதி என சொல்லப்படும் 26 கணுக்கள் என்பது தத்துவ கருத்தை அடிப்படையாக கொண்டது. வீணையில் 24 படிநிலைகளும் ஹார்மோனிய பெட்டியில் 24 கட்டைகளும் ஒரு நாளுக்கு 24 மணி நேரம் என்பதும் அசோக சக்கரத்தில் உள்ள 24 ஆரங்களும் அக உண்மையை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டவையே. முதுகெலும்பு தொடர் மனிதனுக்குத் தவிர சில பிராணிகளுக்கும் உள்ளது. ஆனால் அவை குறுக்கு வாட்டத்தில் அமைந்துள்ளன. மனிதனுக்கு மட்டும் செங்குத்தாய் அமைந்துள்ளது. எனவே மனிதன் மெய்யறிவின் துணையால் மேலேறி ஞான நிலையை அடைய முடிகிறது. ஞானம் என்ற சொல் வடமொழி சொல்லாகும். வடமொழி சொல்லிலும் சிறப்பான பொருள் அமைந்துள்ளதால் அவை கையாளப்படுகின்றன. ஞானம் என்பதை ஞான் ப்ளஸ் அம் என பிரிக்கலாம். ஞான் என்பதை நான் என்றும் அம் என்பது அ உ இம், அது இறை நிலையையும் குறிப்பதாக அமைந்துள்ளது. கேரளாவில் நான் என்பதை ஞான் என்றுதான் சொல்லுவார்கள். அறிவு என்ற சொல்லுக்கும் ஞானம் என்ற சொல்லுக்கும் இவ்வாறு மிகுந்த வேறுபாடு இருப்பதனால் தான் வள்ளல் பெருமான் சத்திய ஞான சபை என்று பெயரிட்டார். மெய்யறிவு ஆலயம் என கூறவில்லை. இப்பாடலின் முதல் வரியில் முதற் சொல்லே கடவுளர் என தொடங்கப்பட்டுள்ளது. கடவுள் என்பது ஒருமை, கடவுளர் என்பது பன்மை. எங்கும் நிறை பரம்பொருள் ஏகனாக இருக்கும்போது ஏன் கடவுளர் என பன்மையால் குறிக்கப்பட்டது? ஏகனாக விளங்கும் பரம்பொருளே எல்லா உயிர்களிலும் எல்லா பொருள்களிலும் அணு அணுதோறும் உள்ளின்று விளங்குவதால் அநேகராகவும் உள்ளார். எனவே இங்கு கடவுளர் என கூறப்பட்டுள்ளது அனுபவ விளைவின் பொருட்டே. கனி உளோர் கருத்திற் என்பதால் இறைவன் எல்லா மனங்களிலும் உள்ளின்று விளங்கி கொண்டு இருந்தாலும் அவ்வுண்மை அறிந்து அடைய பலவிதங்களில் முயற்சிகள் செய்தாலும் கனிவு இல்லாத, தயவு இரக்கம் இல்லாத கடின மனம் படைத்தவர்களின் கருத்திற்கு வெளிப்படுவதில்லை. எனவே மனம் கனிவு உடையதாக, தயவு நிரம்பியதாக இருக்க வேண்டும். இந்த தயவு ஏற்படுவதற்காகவே வள்ளல் பெருமான் ஜீவகாருண்யத்தை வலியுறுத்தி கூறியுள்ளார். ஜீவகாருண்யத்தின் அடிப்படை உயிர் விளக்கம். உயிர் விளக்கம் ஏற்பட்டால்தான் அறிவு விளக்கம் ஏற்பட முடியும். எனவே இவற்றின் இருப்பிடமான தேகம் காக்கப்பட வேண்டும். ஜீவதயவால் கனிந்தொளிர் கற்பக கனியே என்னும் வரிகளால் கற்பகமரம் என்பது அதனடியில் இருப்போர் வேண்டியவையெல்லாம் வழங்க உள்ளது. இங்கு அகம் ஒளிர் ஆன்ம ஜோதியே கற்பக கனி என்று சொல்லப்பட்டுள்ளது. இக்கனி விதையிட்டு செடியாகி பூவாகி பிஞ்சாகி காயாகி கனிந்த ஒன்றல்ல, கனியாகவே தோன்றி என்றும் கனிந்த நிலையில் விளங்கி கொண்டிருக்கிறது ஆகும். இக்கனி நாம் வேண்டியவற்றை தரக்கூடியது. வேண்டியவை எனில் தீயவற்றை வேண்டி நின்றால் தரப்பட மாட்டாது. நம்முடைய தேவையும் நன்மையும் அறிந்து நாம் வேண்டாமலே எல்லாம் தரப்படும். இடருள மார்க்கம் மியாவையும் தவிர்த்து இயற்பெரும் தயா நெறியொன்றே என்பதில் இடர் என்பது துன்பம், தொல்லை என்ற பொருளை தருகின்றது. இடறுதல் என்றால் தடுத்தல், தடுமாறுதல் என்ற பொருளை தருகின்றது. உலகில் தோன்றிய பிற மார்க்கங்கள் என்றும் துன்பம் நிறை மார்க்கங்கள் ஆக விளங்குகின்றன. இவையெல்லாம் முழுமுதற் கடவுள் உண்மையை காட்டிக் கொடுக்கவோ நிலைத்த நிறையின்ப வாழ்வை கூட்டிக் கொடுப்பதாகவோ இல்லை. எனவே இம்மார்க்கமெல்லாம் பெருநெறியாக விளங்காமல் சிறுநெறியாகவே உள்ளன. இன்று உலகுக்கு கிடைத்துள்ள தயாநெறி ஒன்றே இயற்பெரும் தயாநெறியாக விளங்குகின்றது. இயற்பெரும் என்றது இத்தயவு நெறியானது இயற்கையாகவே தோன்றி ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளின் இயற்கை உண்மையாகவும் இயற்கை விளக்கமாகவும் இயற்கை இன்பமாகவும் விளங்கி கொண்டுள்ள பேரியல்பை உணர்த்துவது. சத்தான பரம்பொருளின் சித்துச் செயல்களையும் ஆனந்த அனுபவத்தையும் நல்கும் சத்து சித்து ஆனந்தமான சச்சிதானந்தமான கடவுள் உண்மையை காட்டிக் கொடுக்கும் நெறியாக பெருநெறியாக விளங்குகின்றது. வள்ளற்பெருமானும் பெருநெறி பிடித்தொழுக வேண்டும் என பாடியுள்ளதை அறியலாம். இந்த நெறி ஒன்றே நம்மை அகமிருந்து அனகமாக வாழச் செய்வதாகவும் திரிதேக சித்தி நிலையை வழங்குவதாகவும் உள்ளது. தயவு என்பதே கடவுள் உண்மை முழுவதையும் காட்டுவதாகவும் அதனால் பெறப்படும் சித்தி நிலையை விளக்குவதாகவும் உள்ளது. த என்பது ஞான தேகத்தையும், ய என்பது பிரணவ தேகத்தையும், உ என்பது சுத்த தேகத்தையும் குறிக்கும். நாம் அகம் ஒளிர் கடவுளான்ம ஜோதியை சார்ந்து நின்று தயவு பெருக வாழும் நிலையை பெற்றால் இந்த ஒப்பற்ற சித்தி நிலையை பெற்று அழியாத இன்ப நிலையை அடையலாம். அழியாத இன்ப வாழ்வை அடையலாம். இவ்வின்ப நிலையை வழங்கும் நெறியாகிய தயவு நெறி ஒன்றை தழைத்து என்றென்றும் விளங்க வேண்டும் என வேண்டப்படுகின்றது. தொடர்புளதாகி துவங்கி என்றென்றும் துவக்கரத் தோன்றருட்டுணையே. தயவு நெறியொன்றே தொடர்ந்து எங்கும் பரவி எக்காலத்தும் எவ்வுலகத்து எவ்வுயிர்க்கும் அருட்துணையாக விளங்க வேண்டும்.
துவக்கற என்பது துவக்கம் ப்ளஸ் அற என பிரியும். துவக்கம் என்பது தொடக்கம் என்ற பொருள் உடையது. தொடக்கம் என்பது பிறப்பு. இந்த பிறப்பு என்பது முடிவற்றது, கடல் போன்றது. இதனை எவ்வாறு தவிர்ப்பது? இறைவனது அடிகளைச் சேர்ந்து விட்டால் மேல் பிறவியை தவிர்க்கலாம் என்றனர். இதனை வள்ளுவரும் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், இறைவனடியார் அடி சேராதார் என்னும் குரட்பாவினால் விளக்குகிறார். மேலும் பிறவிகள் ஏற்படுவதன் காரணம் பற்று. பற்றுகளை தவிர்த்தால் பிறவி எடுப்பதை தடுக்கலாம் என்பர். பற்றுகளை தவிர்ப்பது எவ்வாறு? பற்றுகள் அல்லது பரம்பொருளை பற்றி கொண்டால் பற்றுகளை தவிர்க்கலாம். முன் நெறிகள் எல்லாம் இந்த பிறவாமையையே வேண்டின. இறைவனின் திருவடிகளில் அடங்கி விடுவதனாலும் இறை ஜோதியில் கரைந்து விடுவதாலும் பிறவாமை ஏற்படலாம். ஆனால் அதில் இன்பத்தோடு கூடிய வாழ்வும் இல்லாமல் சூனியமாகி போய்விடும். மேலும் ஒரு ஆன்மா மேல்நிலையை அடையும் வரை அவ்வான்மாவைச் சூழ தேகங்கள் சூழ்ந்து கொண்டும் அழிந்து கொண்டும் தான் இருக்கும். எனவே பிறப்பும் துன்பமும் மரணமும் தவிர்க்க முடியாதவையாகும். இதுவரை இவ்வான்மாவைச் சூழ எத்தனையோ தேகங்கள் சூழ்ந்திருக்கும். அப்பொழுது கடவுள் உண்மையை அறியும் பக்குவம் கிடைக்கவில்லை. இம்மனித பிறப்பிலேதான் கடவுள் உண்மையை அறியும் பக்குவம் கிடைத்துள்ளது. கிடைத்தற்கரிய இம்மனித பிறவியிலும் கடவுள் உண்மையை அறிந்து கொள்ள தவறிவிட்டாலும் பின்னும் எத்தனை பிறவிகளோ. மேலும் இப்பிறவி என்பது வினைப்பயன் என்பதை வள்ளுவர் வாக்கினால் அறியலாம். ஊழிற் பெருவழியா உளமற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என கூறப்பட்டுள்ளது. பிறிதொரு இடத்தில் ஊழையும் முப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உமற்று உஞற்றுபவர் என்பதால் ஊழ்வினையையும் முயற்சியால் வெல்லலாம் என்பதை கூறுகிறார். எனவே இப்பிறவியிலேயே வினையை வென்று மரணத்தை தவிர்க்க தயவு நெறி கிடைக்கப் பெற்றுள்ளோம். அந்த அருள் அனுபவ வாழ்வு பெற தயாபெருஞ்சோதியே உள்ளிருந்து அருள் துணையாக உதவி அழியாத நிலையை அடைந்திடச் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொள்ளப்படுகிறது. இக்கருத்தினை வள்ளல் பெருமான் அருளியுள்ள ஒரு பாடலால் அறிந்து கொள்ளலாம். என்னால் ஓர் துரும்பும் அசைத்தெடுக்க முடியாதே, எல்லாஞ்செய் வல்லவனென்றெல்லாரும் புகழும், நின்னால் இவ்வுலகிடை நான் வாழ்கின்றேன் அரசே, நின்னருள் பெற்று அழியாத நிலையை அடைந்திடவென் தன்னாலோர் சுதந்திரமும் இல்லை கண்டாய், நினது சகல சுதந்திரத்தை என்பால் தயவு செய்தல் வேண்டும். பின்னாள் என்றிடிற் சிறிதும் தரித்திருக்க மாட்டேன், பேராணையுரைத்தேன் என் பேராசை இதுவே.
கடவுளர் ஜோதி சுகப்பெருஞ்சோதி சுத்த மெய்ஞான வான்பொருளே என்றதன் கருத்து. அகண்ட பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்துள்ள தயாபெருஞ்சோதியே மனிதனில் சுடர் ஜோதியாக வளர் ஒளியாய் சுகானந்த வாழ்வை வழங்கும் தயா பரம்பொருளாய் விளங்குகின்றது. இந்த பரம்பொருள் நமக்கு சுத்த மெய்ஞானத்தை, சுத்த பிரணவ ஞான தேகத்தை வழங்கி என்றும் வாழச் செய்வதாக உள்ளது. தயாபெரும் ஜோதிபதியே நம்மில் தனிப்பெரும் தயவுச் சுடராய் எழுந்தருளி திரிதேக சித்தியை வழங்குகின்றார். ஈற்றடியில் ஜோதி சுத்த தேகத்தையும் தயவு பிரணவ வடிவத்தையும் ஞானம் ஞான தேகத்தையும் குறிப்பதாய் உள்ளனவாம். எனவே இத்தயா பெருநெறியால் உலகில் பேரின்ப வாழ்வு தழைக்கும். தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.